Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் மீதான ஆர்வம் உனக்கு அதிகமாக இருக்கும்போது முன்னேற்றம் என்பது மட்டும் மந்தமாக இருந்துவிடுமா என்ன? தங்கமே, நீ செய்யும் செயல்களில் நிதானமான கண்ணோட்டம் உனக்கு அதிகமாக உள்ளது, அதிகரித்து உள்ளது. உன் இனிமையான பேச்சும் நிதானமான கண்ணோட்டமும் பிறரை உன் வசப்படுத்த உள்ளது. யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும் என நினைக்கிறாய், தப்பே இல்லை. நீ எதிர்பார்க்காத மிகப்பெரிய உதவியை பெற இருக்கிறாய். கிடைக்கப் போவதை யாராலும் தடுக்கவோ நிறுத்தவோ முடியாது. நாளை ஞாயிறில் என் பிள்ளைக்கு அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. இதை கேட்டு சந்தோஷமாக மன நிம்மதியோடு நிறைவோடு நம்பிக்கையோடு தூங்கி எழு தங்கமே. தங்கமே, உன் முயற்சிக்கு தேவையான அனைத்து வச வசதிகளையும் நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றப் போகிறேன். உன் ஆரோக்கிய குறைபாடுகளை தீர்த்து வைப்பேன். உடல் உறுப்புகளை தெம்பாக்குவேன். பண உதவியும் பொருள் உதவியும் என்னால் உனக்கு கிடைக்கப் பெறப்போகிறாய். வாழ்க்கையின் குறிக்கோளை அடைய ஒரு வழியும் இல்லாதது போல் புலப்படாதது போல் இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறாய். கடந்த காலம் பற்றிய கவலையோ எதிர்காலம் பற்றிய பயமோ நிகழ்காலத்திற்கு தேவையான கவனத்தை சிதறடித்து விடும். தங்கமே, நிகழ்காலத்தை சரிவர கொண்டு செல்ல உன் மனமானது கவலைப்படாமல் இருக்கணும். இல்லை, கவலைப்படாமல் உறுதியாக இருக்கணும். உறுதியான மனம் எளிதில் பாதிக்கப்படாது. உன் உறுதியற்ற மனம் எந்த ஒரு காரியத்தையும் முழுமையான ஈடுபாட்டுடன் செய்ய விடாது. தேவையில்லாத சிந்தனையை விட்டுவிடு. உனக்கான உதவியை செய்ய நான் இருக்கிறேன். ஆம் தங்கமே, உண்மையோடு செயலாற்றுகிறாய், உயர்வான குறிக்கோளோடு இருக்கிறாய், ஊக்கத்தோடு செயலாற்றுகிறாய். அப்படி இருக்கும் என் பிள்ளைக்கு உனக்கு நன்மைகளும் அதிசயங்களும் நடக்கச் செய்யப் போகிறேன். உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் பொறுமை வீண் போகவில்லை. அனைத்தும் பல மடங்கு நன்மைகளோடு உன் வாழ்க்கைக்கு நாளை விடியலில் அற்புதமாக மாறப்போகிறது. ஞாயிறு விடியல் என் பிள்ளைக்கு அருமையான விடியலாக விடியப் போகிறது. செல்வமே செல்வமே, இயலாது முடியாது என்ற சொல் இனி உன் அகராதியிலேயே இல்லை. அனைத்தையும் உன் சாயப்பா சாத்தியமாக்கப் போகிறேன், நடத்தி காட்டப் போகிறேன். எல்லா விதமான நன்மைகளும் உன்னை சூழும்படி செய்யப் போகிறேன். உன்னை ஒருபோதும் நான் ஏமாற்றவே மாட்டேன்.
என்னை நம்பி காத்திருக்கும் பிள்ளை நீ. அற்புதத்தை சிறிது நேரத்தில் நடத்தி விடுவேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உன் மனமானது மிகவும் சந்தோஷப்பட்டுவிடும். அந்த சந்தோஷத்தை கண்டு இந்த சாயி நான் மகிழப் போகிறேன். நீ இது நாள் வரை என் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை வீண் போகவில்லை. உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. நாளை விடியலில் அது உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கான வேலைகள் தயாராக இல்லை, நடந்து முடிந்து விட்டது. அதீத சக்தியை உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன் பணப்பிரச்சனைகளையும் உன் குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கண்டு வருத்தப்படாதே. அனைத்திற்கும் தீர்வானது என்னால் வழங்கப்பட்டு விட்டது. தீர்வுகள் உன் கையில் கிடைக்க போகும் நேரம் நாளைய விடியல். மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறாயே பிள்ளையே. சந்தோஷம்தானே, சந்தோஷம்தானே தங்கமே. இன்று நிம்மதியாக தூங்கு. என்னுடைய தரிசனத்தை முழுவதுமாக நீ பெற்றுவிட்டாய் என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டது. காணப்போகும் அற்புதங்களை கண்டு மகிழப் போகிறாய். இந்த நொடி நீ மனதில் கொண்டுள்ள உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்து விட்டது என்றுதான் சொல்லணும். உன் மனமானது நிம்மதி அடைந்து அமைதி அடைந்து நீ சந்தோஷப்பட போகிறாயே. அதை பார்க்க நானும் ஆவலோடு இருக்கிறேன். அற்புதமான மனித பிறவியில் கண்ணீரிலேயே மூழ்கி கவலைப்படுபவர்கள் ஏராளமான பேர் இங்கிருக்கிறார்கள். நீந்து கரை சேர்ந்து மீள்பவர்களும் இங்கிருக்கிறார்கள். நீ வாழ்க்கையில் விடியல் வேண்டுமென்று விரும்புகிறாய், உண்மைதானே? அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு நாளை ஞாயிறில் அற்புதமான விடியலாக விடியப் போகிறது. அற்புதமான அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. நீ அனைத்து நலன்களும் பெற்று சீரும் சிறப்பாக வாழப்போகிறாய். நல்லதையே சிந்தித்து நல்லதையே உச்சரித்தால் நல்லது வந்து சேரும் என்று உன் சாயி சொல்லிக்கொண்டே இருந்தேன் அல்லவா? நல்லது செய்தாய், பொறுமையோடு இருந்தாய், நம்பிக்கையோடு இருந்தாய், நல்ல நல்ல வார்த்தைகளையே சொல்லிக்கொண்டு இருந்தாய். அப்படி என்றால் என்ன? என் பிள்ளைக்கு இதோ நல்லது சேர்க்க வந்துவிட்டேன். இதன்படி நடந்தால் உன் வாழ்க்கையில் வளமும் சேரப்போகிறது. பிரச்சனைகளால் பின்னப்பட்டதுதான் வாழ்க்கை என்று தெரிந்து கொண்டாய் அல்லவா தங்கமே? பிரச்சனைகளால் பின்னப்பட்டதுதான் வாழ்க்கை என்று தெரிந்து கொண்டாய் அல்லவா? ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. தீர்க்கும் வழி உன்னிடத்தில் உண்டு என்பதை நம்பிவிட்டாய். சீர்தூக்கி பார்த்தால் வழி புலப்படும். விரக்தி ஏற்படாமல் செயல்பட்டால் ஒரு நல்ல முடிவு உனக்கு உண்டு. இனிமை நிறைந்த வாழ்வு உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான் தங்கமே. சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடி செல்ல வேண்டி வரும். உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி விரைந்து செயலாற்றி வெற்றி காண இருக்கிறாய். நாளைய விடியலுக்கு தயாராக இரு. ஒன்று மட்டும் நான் சொல்றேன், கேட்டுக்கோ. முதலில் உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலத்தை விட்டுவிடு.
வார்த்தைக்கு வார்த்தை யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய். வருந்தக்கூடாது. உன் நல்ல வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாக இருக்கும். இது தெரியாமல் அவர்கள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, யார் நல்லவர் கெட்டவர் என்று சந்தேக கண்ணோடு பார்க்காதே, வேண்டாம். நீ உன்னுடைய வழியில் சென்று கொண்டே இரு. ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கான தண்டனை அவர்கள் இன்றோ நாளையோ நிச்சயமோ அல்லது உடனடியாகவோ அனுபவிப்பார்கள். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பதெல்லாம் மாறிவிட்டது. தெய்வம் அப்போதே கொன்றுவிடும் என்பதுதான் நியதியாகிவிட்டது. கவலைகளெல்லாம் தூக்கி எறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நில். என் பிள்ளை, நீ எதிர்த்து நிற்கணும், எதிர்நீச்சல் போடணும், எதிர்த்து போராடணும். போராட்ட களமே வாழ்க்கையாக இருந்தால் என்ன? வாழ்க்கை போராட்டம்தான், இல்லை என்று சொல்லவில்லை, நீயும் நினைக்கக்கூடாது. அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், உனது வியாதிகள், உன் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். செல்வமே, நான் உன்னுடைய நிழலாக இருக்கும்போது எதற்காக நீ கலங்குகிறாய்? நிழல் என்றால் உன் கூடவே தானே வந்து கொண்டிருக்கிறேன். நான் கூட வரும்போது நீ எதற்கு பயப்படுகிறாய்? மனதில் நம்பிக்கையோடு இரு. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே உன் சாயை நான் விரும்புகிறேன் தங்கமே. எப்போதும் எப்போதும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உனக்கு துணை நிற்கும். உன்னை தவிக்க விட்டு விடுவேனா? என் பிள்ளையை அப்படியே விட்டு விடுவேனா? உன் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும் தங்கமே. இதுவே எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். ஆம் தங்கமே, நிம்மதியாக தூங்கு. நாளைய விடியல் அற்புதமாக ஒன்று உன்னை உன்னிடம் நெருங்கி வரப்போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.